ஹாய், சால மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு 3 பல் பூண்டு, 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், இது கூடவே வீட்டில் அரைச்ச கொழும்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாய் வத்தல், இது கூடவே அரை லெமனையும் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு கழுவி வச்சுருந்த சால மீனில் இந்த பேஸ்ட்டை தடவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். இந்த மிக்சிங்கில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நம்ம வந்து போட்டுக்கலாம். இது அரை மணி நேரம் கழித்து ஒரு தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி 2 சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.